நாலாவது பாசுரம். சிலம்பு முதல் கலின் அணின் கலன் அணிந்தோர் செங்கண் குன்றம் திகழ்ந்தது என திருவுருவம் பன்றியாகி இலங்கு புவி மடந்தை தன்னை கிடந்து புல்கி எயிற்றிடை வைத்தருளியம் ஈசன் காண்மின். புலம்பு சிறை வண்டொலி பூகம் தொக்க பொழில்கள் தோறும் குயில் கூவ மயில்கள் ஆல அலம்பு திரை புனல் புடை சூழ்ந்து அழகார் செல்வத்து அணிகழுந்தோர் நின்றுகந்த அமரர் கோவே. முதல் நாள் நேரில் வராக அவதாரத்தை சொல்றார். அந்த வராகம் எப்படி இருந்ததுன்னு சொல்றார். சிலம்பு முதல் கலன் அணிந்தோர், சிலம்பு முதலான கலன்கள் அணிகலன்கள் அணிந்த ஒரு செங்கண் குன்றம், சுவாமி பெரிய குன்றம் மாதிரி இருக்கிறான். செங்கண் குன்றம் திகழ்ந்தது என திருவுருவம் பன்றியாகி, அப்படிப்பட்ட திருவுருடைய திருவுருவத்தோடு ஒரு வராகமாகி என்ன பண்றார்? இலங்கு புவி மடந்தை தன்னை மடந்தை தனை இடந்து புல்கி எயிற்றிடை வைத்தருளிய எம் ஈசன் காண்மின். உங்களுக்கு இதெல்லாம் புரியுறது. பூமி பிராட்டியை இடந்தான் தன்னுடைய எயிற்றுன தன்னோட கோரப்பற்களுக்கு நடுவில் வைத்துக் கொண்டான். இதைத்தான் சொல்றேன். கொஞ்சம் இந்த கற்பனையை பண்ணிக்கோங்க. திருப்பி படிக்கிறேன். இலங்கு புவி மடந்தைதனை இடந்து புல்கி எயிற்றிடை வைத்தருளிய எம் ஈசன் காண்மின். புலம்பு சிறை வண்டொலி பூகம் தொக்க பொழில்கள் தோறும் குயில் கூவ மயில்களால. பூகம்ங்கிறது பூகத்ருமாதின்னு ஒரு இதில் வரும், அந்த சுப்பிரபாதத்தில் வரும். பூகம்னா பூகம்னா பாக்கு மரங்கள் நிறைந்த ஊர் அந்த ஊர். புரியல? பூகம் பூகம் தொக்கன்னா பாக்கு மரங்கள் நிறைந்த ஒரு சோலை. அதில் புலம்பு சிறை வண்டொலிப்ப, அதில் சிலம்புகள் வண்டுகள் ச சத்தம் போடுறது. புலம்பு சிறை இறக்க இறக்கைகளை கூட வண்டுகள் சத்தம் போடுறதுன்னு எழுதியிருக்கார். புலம்பு சிறை வண்டொலிப்ப பூகம் தொப்ப பொழில்கள் தோறும் குயில் கூவ மயில்கள் ஆல. அர்த்தம் புரியுது. மயில்கள் ஆடுகின்றன, குயில்கள் கூவுகின்றன. அலம்புரை அலம்பு திரை, அலம்புன்னா ஆரவாரத்தோடு வருது. அலம்பு திரை, அலம்பல்னு சொல்ல மாட்டான், ரொம்ப அலம்பல் பண்றான்னா சத்தம் போடுறான்னு அர்த்தம். அதான் அலம்பு திரை. அலம்பு திரை புனல் புடை சூழ்ந்து அழகார் செல்வத்து அணிகழுந்தோர் நின்றுகந்த அமரர் கோவே. படிக்க முடியுமா பாருங்க. சிலம்பு முதல் கலின் அணிந்தோர் செங்கண் குன்றம் திகழ்ந்ததென திருவுருவம் பன்றியாகி இலங்கு புவி மடந்தைதனை இடந்து புல்கி ஏற்றிடை வைத்தருளியம் ஈசன் காண்மின். புலம்பு சிறை வண்டொலிப்ப பூகம் தொப்ப பொழில்கள் தோறும் குயில் கூவ மயில்களால அலம்பு திரை புனல் புடை சூழ்ந்தழகார் செல்வத்து அணிகழுந்தோர் நின்றுகந்த அமரர் கோவே. சினமேவும் அடல் அரியின் உருவமாகி திரள் மேவும் இரணியனது ஆகம் கீண்டு மனமேவு வஞ்சனையால் வந்த பேச்சு மாள உயிர் வவ்வியம் மாயோன் காண்மின். இனமேவு வரிவளக்கை ஏந்தும் கோவையை வாய மரகதம் போல் கிளியின் இன்சொல் அனமேவு நடைபடவார் பயிலும் செல்வத்து அணிகழுந்தூர் நின்றுகந்த அமரர் கோவே. சினமேவும் அடல் அரியின் உருவமாகி, ரொம்ப கோபத்தோடு வந்தான். சினமேவுன்னு அர்த்தம் புரியுதா? மிகுந்த கோபத்தோடு வந்த நரசிம்மாவதாரமாகின்னு புரிஞ்சுக்கணும். அரி அரி அறிவு அரியின் உருவமா உருவாகி இருக்கார். அதான் சினமேவும் அடல் அரியின் உருவமாகி, ரொம்ப வலிமை மிக்க சிங்கம். அடல் அரியின் உருவமாகி திரள் மேவும் இரணியனது ஆகம் கீண்டு. திரள்னா நல்ல அவனும் திறமை மிக்கவன், வலிமை மிக்கவன், அவனுடைய மார்பை கீண்டான். அவ்வளோ வேற ஒன்றும் அர்த்தம் இல்லை. மனமே அது ஒரு ஒரு அது ஒரு அவதாரம் சொல்லிட்டான். இப்போ கிருஷ்ணாவதாரத்தை சொல்கிறார். மனமேவு வஞ்சனையால் வந்த பேச்சு, பூதனை வஞ்சனையோடு வந்தாள். வஞ் என்ன இருக்கார்? மனமேவு மனவேவு வஞ்சனையால் வந்த பேச்சு மாள உயிர் வெவ்விய மாயோன் காண்மின். சரியா படிக்கணும்னா மனமேவு வஞ்சனையால் வந்த பேச்சு மாள உயிர் வெவ்வியம் மாயோன் காண்மின். உயிரை எடுத்த சுவாமி. வெவ்வியன்னா அதை கோவப்பட்டான் அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். இல்லை அது உயிரை எடுத்தான் அந்த சுவாமி. இப்போ அடுத்த லைன் தான் ஊரை பற்றி. இனமேவு வரிவளை கண்கே வரி வளை கைகேந்தும் கோவை ஏய்வாய் மரகதம் போல் கிளியின் இன்சொல் அனமேவு நடைபடவார் பயிலும். இதெல்லாம் மேலே சொன்னதெல்லாம் அந்த ஊரை ஊரில் இருக்கிற பெண்களை பற்றி சொல்லுகிறார். அவ கையில் இனமேவு இனமேவு வரி வளைக்கை, கையில் வந்து நல்ல நல்ல தங்கத்தினால் செய்யப்பட்ட கை வளையெல்லாம் போட்டுருக்கு. அப்படி கை உடையவர்கள். இனமேவு வரி வளைக்கை ஏந்தும் கோவை ஏய் வாய் மதுரம். அவருடைய வாய் எப்படி இருக்கு? கோவை மாதிரி இருக்கு. அதே மாதிரி மரகதம் போல் கிளியின் இன்சொல், அவ பேசுறது பச்சையான கிளியின் இன்சொல் மாதிரி இருக்கு. அனமேவு நடை அனமேவு நடைபடவார், அன்னம் போல நடக்கிறான். உங்களுக்கு அர்த்தம் புரியுதா? என்ன கையில் நல்ல வளையெல்லாம் போட்டுன்னு இருக்கான் அவன். முதல்ல கோவை போல வாய் அவளுக்கு, கோவை பழம் போல சிவந்த வாய் அவளுக்கு.
அப்புறம் பச்சை நிறத்தில் இருக்க கிளியின் போல இன்சொல்லை உடையவர்கள். அனமேவு நடை, அன்னம் போல நடக்கிறார். இதெல்லாம் பெண்களை பற்றி சொல்றதுன்னு அர்த்தம் புரிஞ்சு புரியுதா? அனமேவு நடைபடவார் பயிலும் செல்வத்து அணிகழுந்தூர் நின்றுகந்த அமரர் கோவே. படிக்க முடியுமா? சினமேவும் அடல் அரியின் உருவமாகி திரள் மேவும் இரணியனது ஆகம் கீண்டு மனமேவு வஞ்சனையால் வந்த பேச்சி மாள உயிர் வெவ்வியம் மாயோன் காண்மின் இனமேவு வரிவழக்கை ஏந்தும் கோவையை வாய மரகதம் போல் கிளியின் இன்சொல் அனமேவு நடைபடவார் பயிலும் செல்வத்து அணிகழுந்தோர் நின்றுகந்த அமரர் கோவே. இந்த இடத்துல இன்னொரு தரம் படிக்கிறேன்.
வேற வவ்விய மாயோன் போட்டிருக்கு.
என்ன சொல்ற?
வவ்விய எம் மாயோன் இந்த வரி தான் மொதல் போட்டு இந்த இதுல.
ஓ, உயிர் மாலை இல்லை, இப்படி இப்படி போட்டிருக்கு.
வஞ்ச
நாம் இப்போ கரெக்டாக படிக்கலாம். இப்போ இன்னொரு தரம் படிக்கலாம். அதை
மனமேவு வஞ்சனையால் வந்த பேச்சு வவ்விய எம் மாயோன் காண்மின் மாள உயிர் இனமே.
இந்த இடத்துல மாலை போட்டிருக்கு பாருங்க. வச்சா இந்த இந்த புத்தகத்துலேருந்து படிக்கிறேன் நான்.
ஆமா. ம். ஆ சரி.
இங்கே மாற்றிக்கோங்க அது மாதிரி.
ம் ம்
இந்த இடத்துல ஒரு தரம் திருப்பி படிச்சுடுறேன்.
ம்.
சினமேவும் அடல் அரியின் உருவமாகி திரள் மேவும் இரணியனது ஆகம் கீண்டு மனவேவு வஞ்சனையால் வந்த பேச்சு மாள உயிர் வெவ்விய மாயோன் காண்மின் இனமேவு வரிவளக்கை ஏந்தும் கோவையை வாய மரகதம் போல் கிளி என்கின் சொல் அனமேவு நடைமடவார் பயிலும் செல்வத்து அணிகழுந்தூர் நின்றுகந்த அமரர் கோவே. படிக்க முடியுமா? அடுத்த பாசுரம் போலாமா? வானவர்த்தம் துயர் தீர வந்து தோன்னி மான் உருவாய் மூவடி மாபலியை வேண்டி தான் அமர ஏழுலகம் அளந்த வென்றி தனி முதல் சக்கரப்படையன் தலைவன் காண்மின் தேன் அமரும் பொழில் தழவும் கெழில் கொள் வீதி செழுமாட மாளிகைகள் கூடந்தோறும் ஆன தொல் சீர் மறையாளர் பயிலும் செல்வத்து அணிகழுந்தூர் நின்றுகந்த அமரர் கோவே. வானவர்த்தம் துயர் தீர வந்து தோன்றி. வாமனாவதாரத்தை சொல்றார் மாவலி. அர்த்தம் புரியுறது. அவருடைய துயர் தீர்வதற்காக வந்தார். வானவர்த்தம் துயர் தீர வந்து தோன்றி மான் உருவாய் அப்படின்னா வாமனாவதாரமாய் மா வான் உருவாய் மூவடி மாபலியை வேண்டி. அர்த்தம் புரியுறது. தான் அமர, தான் அமரன்னா மாவலி இன்னொரு க மூணாவது க பதம் வைக்கிறதுக்கு இடம் இல்லை. என்ன பண்ணுறதுன்னா அவன் கீழே உட்காந்துட்டான். அவன் தலை மேலே உட்காண்டதுன்னு தான் அமர. தான் அமர்னா மாவலியை சொல்கிறார். தான் அமர, தான் இருக்கு.
தான் அமர ஏழுலகும் அளந்த வென்றி சேர்ந்து படிக்கிறோம் நாம் அர்த்தம் பண்ணிக்கிற போது. வென்றி தனி முதல் சக்கரப்படையன் தலைவன் காண்மின். எப்பொழுதுமே வெற்றியை காண்கின்ற சக்கரத்தை தன்னுடைய ஆயுதமாக கொண்டிருப்பவன் அர்த்தம் பண்ணிக்கிறோம். புரிஞ்சுங்களா? திருப்பி படிக்கிறேன். வானவர் தம் துயர் தீர வந்து தோன்னி மான் உருவாய் மூவடி மாவலியை வேண்டி தான் அமர ஏழுலகம் அளந்த வெண்ணி தனி முதல் சக்கரப்படையன் தலைவன் காண்மின். தேன் அமரும் பொழில் தழுவும் கெழில் கொள் வீதி செழுமாட மாளிகைகள் கூடந்தோறும். ஊரை சுற்றி ஒரே பொழில்கள், அந்த வீதியெல்லாம் சுற்றி பொழில்கள்னு அர்த்தம் கற்பனை பண்ணிக்கோங்க. எல்லாமே அவென்யூஸ் நிழற்சாலைகளாக இருக்கிறதுன்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்கு? தேனமரும் பொழில் தழுவும் கெழில் கொள் வீதி, அழகான வீதிகள். செழுமாட மாளிகைகள் கூடந்தோறும், செழுமையான மாளிகைகள், நல்ல பணக்காரத்தனமான மாளிகைகள். இருக்கிற கூடந்தோறும்னா அங்கே இருக்கிற கூடத்துல எல்லாம், அங்கே அந்த பெரிய ஹால்லெல்லாம் என்ன என்ன நடந்தது? கூடந்தோறும் ஆன தொல் சீர் மறையாளர் பயிலும் செல்வத்து. எப்போ பார்த்தாலும் வேதம் சொல்லிட்டு இருக்கிற மாதிரி இடம் அந்த ஊர். ஆன தொல் சீர் மறையாளர் பயிலும் செல்வத்து அணிகழுந்தோர் நின்றுகந்த அமரர் கோவே. படிக்கலாமா? வானவர் தம் துயர் தீர வந்து தோன்னி மானுருவாய் மூவடி மாமலியை வேண்டி தான் அமர ஏழுலகம் அளந்த வென்றி தனி முதல் சக்கரப்படையன் தலைவன் காண்மின். தேனமரும் பொழில் தழுவும் கெழில் கொள் வீதி செழுமாட மாளிகைகள் கூடந்தோறும் ஆன தொல் சீர் மறையாளர் பயிலும் செல்வத்து அணிகழுந்தோர் நின்றுகந்த அமரர் கோவே.